நீ பட்ட துன்பத்தை விட அந்த துன்பத்திலிருந்து நீ பெற்ற அனுபவம் மிகவும் சிறந்தது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, காலையிலிருந்தே இந்த கந்தன் உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். முருகன் உன்னோடு பேச வருகிறார் என்றதுமே உன் மனதில் என்ன எண்ணங்கள் ஓடியது என்பதனை முதலில் நீ என்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும். அப்பன் வந்துவிட்டான் என்று நினைத்தாயா? அப்பன் வந்துவிட்டானா என்று நினைத்தாயா? எதற்காக வந்தான் என்று யோசித்தாயா? என் பிள்ளையே, வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற பல நன்மைகளை நடத்தி கொடுக்க இந்த கந்தன் இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கின்றேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் பூர்த்தியாக போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. மனதில் கோபம் குடிகொண்ட பொழுதெல்லாம் பேசுகின்ற வார்த்தையில் என் பிள்ளை கவனமாக இருக்க தொடங்கிவிட்டாயல்லவா? என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ தொடங்கிவிட்டாயல்லவா? நிச்சயமாக அது போதும். என்றும் என்றென்றும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களும் நிச்சயமாக நடந்தே தீரும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களும் நிறைவாக உனக்கு கிடைக்கக்கூடிய தருணம் வந்துவிட்டது. எல்லையற்ற அன்பை எனக்கு அள்ளி கொடுத்த என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் அதை விட அன்பை அள்ளி கொடுக்க இந்த கந்தன் வந்திருக்கிறேன். நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் என்பது உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியலாக இருக்கும். நீ ஒருவருக்கு நன்றி சொல்ல வேண்டிய விடியலாகவும் இருக்கும். உன் வாழ்க்கையில் நடந்த பல மாற்றங்களுக்கு காரணமாக இருந்த ஒருவருக்கு நீ நன்றி தெரிவிக்கக்கூடிய விடியலாக உனக்கு இருக்கும். அப்படி என்ன, யாருக்கு நன்றி சொல்ல வேண்டும்? நமக்கு கெடுதலை செய்தவர்கள்தான் ஆயிரம் பேர் நம்மை சுற்றி இருக்கின்றார்கள். நல்லது செய்தவர்களை நாம் எங்கு சென்று தேடுவது என்று தானே யோசிக்கிறாய். என் பிள்ளையே, நல்லது செய்தவர்களை எங்குமே சென்று நீ தேட வேண்டிய அவசியமில்லை. இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு எந்த நேரத்திலும் உனக்கு யார் என்ன கொடுத்தாலுமே அதிலிருந்து உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ சிந்தித்து விட்டால் போதும்.
துன்பம் வரும் பொழுதெல்லாம் எந்த ஒரு பிள்ளையினால் அதை ஏற்றுக்கொள்ள முடிகின்றதோ அந்த பிள்ளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக இருக்கும். சந்தோஷம் வரும் பொழுதெல்லாம் எந்த பிள்ளை வாழ்க்கையில் ஆடாமல் இருக்கின்றதோ அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையும் நல்லபடியாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பது உன் மனதிற்குள் நினைவில் இருக்கட்டும். எதிர்பாராத மாற்றங்களுக்காக இந்த வாழ்க்கையில் எந்த நம்பிக்கையையும் நீ இழந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனையும் உனக்கு இனிமேல்தான் என்னவென்று புரிய வரும். ஆரம்பத்தில் சட்டென்று ஒரு விஷயம் உன்னுடைய மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். இனிமேல் நமக்கு எதுவுமே நடக்காதோ என்பது போன்ற ஒரு உணர்வினை உனக்கு கொடுக்கலாம். ஆனால் நடக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக உனக்கான நல்ல மாற்றங்களோடும் நன்மைகளோடும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதற்காக ஆரம்பத்தில் இத்தனை பிரச்சனைகள் வந்தது என்பதனையும் அந்த நேரத்தில் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் என்றும் என்றென்றும் இருக்கிறேன். எதிர்பாராத நேரங்களில் இனி உனக்கு என்ன நடக்கும், என்ன கிடைக்கும் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி எப்பொழுதுமே உனக்கான நன்மைகள் அத்தனையும் உன்னை வந்து சேர்வதை நீ புரிந்து கொள்வாய். என்னை நம்பிய பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் துன்பங்களும் சோதனைகளும் வரலாம். ஆனால் முடிவு உனக்கான வெற்றியாக மட்டுமே இருக்கும். ஒரு பொழுதும் நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். ஒரு பொழுதும் நான் உன்னை விட்டு விலகி நிற்க மாட்டேன். இனிமேல் எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென என்ன வேண்டும் என்பதனை மட்டும் நீ உணரத் தொடங்கினால் அது போதும். எந்த விஷயத்திலும் என் பிள்ளை தெளிவாக இரு. எந்த விஷயத்தையும் என் பிள்ளை நீ விட்டு கொடுத்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள். உனக்காக என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, அப்பன் முருகன் எதற்காக நம்மை தேடி வர வேண்டும், அதனால் நமக்கு என்ன பலன் இருக்கிறது என்று யோசிப்பாயானால் உனக்கு ஒன்றை நான் தெளிவுபடுத்துகிறேன்.
முருகன் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் வருகின்ற நொடிகளில் எல்லாம் உனக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு மாற்றம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு திருப்பம் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும். தவறான பாதையில் நீ செல்ல நினைக்கும் பொழுதெல்லாம் உன்னை சரியான பாதைக்கு நான் அழைத்து வந்து கொண்டே இருப்பேன். எந்த வெற்றியையும் உனக்கு நான் உறுதி செய்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் மாற்றங்களை தர வேண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தர்ப்பங்களை என்றும் என்றென்றும் உருவாக்கி கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதுமே. வேறெதை பற்றியுமே நீ சிந்திக்க வேண்டியது இங்கு அவசியமே கிடையாது. நான் உன்னை நல்வழிப்படுத்தவும் உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை உனக்கு தேடி கொடுக்கவும் மட்டும் வரவில்லை. உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களை வேறறுக்க வருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை நான் உன் வாழ்க்கையை விட்டு வெளியே அனுப்ப நினைக்கிறேன். எந்த விஷயங்களில் எல்லாம் என் பிள்ளை நீ உன் மனதை வருத்தம் கொண்டாயோ, எந்த விஷயங்களில் எல்லாம் நீ உன் மனதிற்குள் கவலையை தூக்கி சுமந்தாயோ, அதையெல்லாம் விடுத்து இனி உனக்கு என்ன நடக்கும் என்பதனை மட்டும் நீ உணர்ந்து கொண்டே இரு. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதில் உன் கவனத்தை முழுமையாக செலுத்து. பெற வேண்டிய விஷயத்தின் மீது நம் கவனம் சென்று விட்டது என்றால் மற்ற விஷயங்கள் அத்தனையுமே தானாகவே இந்த வாழ்க்கையில் நடக்க தொடங்கிவிடும். மற்ற அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையை தானாகவே உன் கைகளில் ஒப்படைத்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதிர்பாராத இந்த கஷ்டங்களுக்கு உன்னை என்றும் நான் தயார்படுத்தி கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கான நன்மைகளை என்றும் என்றென்றும் உன்னுடையதாக நான் மாற்றி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லாவற்றையும் அப்பன் கொடுப்பான் என்று நீ எந்த முயற்சியும் செய்யாமல் இருக்காதே. நீ செய்கின்ற முயற்சிக்கு உனக்கு நல்ல பலனை நான் கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன்னுடைய முயற்சிகள் நிச்சயமாக மிக பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பதில் உன் எண்ணம் எந்நாளும் தெளிவில் நின்று கொண்டிருக்கட்டும். கந்தனின் அன்பு ஒருவருக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சிலருக்கு நீ நன்மைகளை சொல்லித்தான் ஆக வேண்டும். அதாவது அவர்கள் உனக்கு செய்த நன்மைகளுக்கு நீ நன்றி சொல்லித்தான் ஆக வேண்டும். அப்படி நீ நன்றி சொல்ல வேண்டியது யாருக்கு தெரியுமா?
இந்த அமாவாசை நாளில் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கிய உன்னுடைய முன்னோர்களுக்கு நீ நன்றி சொல்ல வேண்டும். உன்னுடைய முன்னோர்களுக்கு நீ நன்றி சொல்லி பழக வேண்டும். ஒவ்வொரு நாளும் இவர்கள் உன் வாழ்க்கையில் இல்லை என்றாலும் அமாவாசை நாட்களில் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையில் இவர்கள் ஏற்படுத்துகின்ற மாற்றங்களுக்கு அடுத்த நாளில் நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் கிடைக்கும். அப்பொழுது அவர்களுக்கு நீ நன்றி சொல்லித்தானே ஆக வேண்டும். நீ அவர்களை மறக்காமல் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு என்னவென்று நிச்சயமாக தெளிவாக புரிந்துவிடும். எதிர்பார்த்திடாத அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். என்றும் என்றென்றும் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் உன்னோடு இருக்கிறேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.